வணக்கம். இந்த ஸ்டென்சில் வந்து நான் மீஷோல ஃபர்ஸ்ட்டு வாங்கியிருந்தேன். இப்போ உங்ககிட்ட நான் காமிப்போம் அப்படிங்கிறதுக்காக வீடியோவா எடுத்து நான் போடுறேன். இது தெரியாதவங்க, இதை யூஸ் பண்ணாதவங்க நீங்க இத பார்த்துக்கோங்க. இதே மாதிரி நீங்க வாங்கிக்கங்க. ரொம்ப அழகா இருக்குங்க இத நான் போடுறதுக்கு. இத நான் வந்து பூஜை ரூம்க்காக தான் வாங்கினேன். பட் இது வந்து ரொம்ப நல்லாருக்கு. நான் எங்க வீட்டு வாசல்லயே நான் போட்டுப்பேன். இந்த தாமரைலாம் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, நடுவுல ஒரு ஸ்டார் போட்டுட்டு, இது 2 பக்கமும் தாமரை வைக்கிற மாதிரி வச்சுப்பேன். இதில இருக்கிற எல்லா டிசைனுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. மீஷோல வந்து 150யோ 130யோ அந்த ரேஞ்சில தான் வாங்கினேன். இது ரொம்ப அழகா இருக்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு இது வந்து பூக்கோலம், இந்த ஃபர்ஸ்ட்ல இருக்க எல்லோ கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதில ஒவ்வொரு கலர்லயும் நீங்க போட்டீங்க அப்படின்னா, அவ்ளோ அழகா இருக்குங்க. நீங்க இத ட்ரை பண்ணி பாருங்க. இந்த ஸ்வஸ்திக்கும் அவ்ளோ அழகா இருக்கு. பூஜை ரூம்ல நான் இத மேக்ஸிமம் போடுவேன். இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதே மாதிரி இது வந்து லக்ஷ்மி பாதமாச்சு, இந்த வந்து தீபம், இது எல்லாமே அவுட்லைன் மாதிரி சுத்தி குடுப்பேன். இது எல்லாமே மொத்தமா அந்த கலர்ல குடுத்தது. ஒரு ஸ்டாரோ, ஒரு தாமரையோ நீங்க போட்டுட்டு, இதில இருக்கிற ஏதாவது ஒரு ஸ்டென்சில் நீங்க யூஸ் பண்ணி சுத்தி பார்டர் மாதிரி போட்டீங்க அப்படின்னா, அவ்ளோ அழகா இருக்குங்க. இத பார்க்கறதுக்கே அவ்ளோ நீங்க சின்ன ஒரு கோலம் போட்டீங்க, உங்களுக்கு போட தெரியலைன்னா கூட இத கூட நீங்க வாசல்ல போட்டுக்கலாம். இது எங்க ஊர் டவுன்ல வாங்குனது. இந்த மயில் வந்து இப்படி லெஃப்ட்ல இப்படியும் போட்டுக்கலாம். இத திருப்பிட்டு ரைட் சைட்ல மயில் நிக்கிற மாதிரியும் போட்டுக்கலாம். நான் இன்னொரு பீகாக் ஒண்ணு காமிக்கிறேன். இது வந்து ஐஸ்வர்யம் கோலம் போட தெரியாதவங்க நீங்க இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பீகாக் வந்து 2 சைடு இருக்கிற மாதிரி, இது 2க்கு மட்டும் கலர் குடுத்து நான் இப்போ உங்ககிட்ட காமிக்கிறேன். எப்படி இருக்குன்னு பாருங்க. இது ஷார்ட்ஸ்லயும் நான் போட்டிருக்கேன். நீங்க இதுலயும் பாருங்க. இது வந்து தாமரை. நான் இது ஃபேன் கிட்ட வச்சு போட்டதுனால அந்த கோலப்பொடிலாம் கொஞ்சம் அழுகிருச்சு. கோலப்பொடிலாம் கொஞ்சம் அலம்பி ஒரு மாதிரி ஆயிருச்சு. நீங்க வந்து பூஜை ரூம்ல வந்து இத போட்டு நீங்க அழகா எடுத்தீங்க. அது கைப்படாம எடுக்கிறத பொறுத்து தாங்க. லேசா கை கொஞ்சம் ஆடிருச்சு அப்படின்னா, கொஞ்சம் ஒரு மாதிரி அலம்பி ஒரு மாதிரி ஆயிருது. நீங்க எடுக்கிறத பொறுத்து நீங்க இந்த மாதிரி நல்லா சூப்பரா அழகா கலர் குடுத்து பாருங்க. ரொம்ப அழகா இருக்கும். எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த ஸ்டென்சில். இந்த ஸ்டென்சில் தான் நான் அடிக்கடி எங்க வீட்ல பார்டர் கோலத்துக்கு நான் அடிக்கடி போடுவேன்.
நீங்க யார நினைச்சிட்டு இருக்கீங்க?
அப்புறம் இந்த ஸ்டென்சில் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இதில வந்து ஒவ்வொரு கலர்லேயுமே ஒவ்வொரு மாதிரி கொடுக்க ஸ்டார் டிசைன் மாதிரி எனக்கு பூ டிசைன் மாதிரி இருக்கும். இது பார்க்கவுமே எனக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதுவுமே எனக்கு.